வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். App name is BuyMote and this video also sponsored by BuyMote. பைமோட்டுன்றது ஒரு நல்ல grocery, skin care products and hair oil இந்த மாதிரிலாம் நிறைய வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வாங்குறதுக்காகவே இருக்கிறது. இது ஒரு இ ஷாப்பிங் மாதிரி. இதுலேயே நிறைய நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பிராண்டை வச்சும் நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அண்ட் டீல்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு 1000 ருபீஸ்க்கு இருக்கிறது ஒரு 100 ருபீஸ் மாதிரி தருவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு டீல்ஸில் போய் பை பண்ணிக்கலாம். இதனால் கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போய் எந்த ப்ராடக்ட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ப்ராடக்ட் விற்கிறது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் நம்மளோட ஃபேவரட்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ ரீசெண்டாக வாங்கின ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்ம தனியாக நமக்குன்னு ஐடி யூஸ் பண்ணி அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த 3 கோடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷாப் பை கேட்டகரின்னு இருக்கும். ஸோ அதில் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து கூட இப்போ ஒரு ரெடி டு குக்குன்ட்டு இருக்குல்ல, ஸோ அது வந்துட்டு ஒரு ரெடிமேட் ஃபுட் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வரும். லைக் ஒரு 5 மினிட்ஸில் குக் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கிற வச்சுட்டு நம்ம வந்துட்டு அது வாங்கிக்கலாம். அண்ட் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் லைக் நைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ப்ரூம் ஸ்டிக்கு இந்த மாதிரிலாம், மேட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு இதில் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆப் லிங்க் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான கருவேப்பிலை பூண்டு குழம்பு. சுட சுட சாதம், இந்த குழம்பு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். எப்பவுமே சாப்பிட்ற சாப்பாட்டை விட அதிகமா சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கண்டிப்பா கேட்பாங்க. ஒரு நல்ல டேஸ்டான ஹெல்தியான கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்ப இதுல ஒரு 3 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலைய நல்லா கழுவிட்டு சுத்தமா தொடச்சிட்டு சேர்த்துக்கங்க. இப்ப அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு இதை வறுத்து எடுத்துக்கங்க. கருவேப்பிலைய ரொம்ப கிறிஸ்பியா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலை லேசா வதங்கி வந்தாலே போதும். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இப்ப பாத்தீங்கன்னா கருவேப்பிலை லேசா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தா போதும், ரொம்ப வதக்க கூடாது.
இப்போ நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேன்ல நல்லெண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசா சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சமா வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/2 கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை லேசா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு லேசா வதங்கி வந்ததும் அடுத்து இதுல 1/2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இப்ப பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி பொன்னிறமா செவந்து வந்தாதான் நமக்கு குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதுல நாம் அரைச்சி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு சேர்க்கிற குழம்பு மிளகாய் தூள். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே லேசா இந்த மிளகாய் தூளை வதக்கி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் கருகிடாம ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதுல 2 நல்ல பழுத்த பெரிய தக்காளிய மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளிய இதுல சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைக்காம பொடியா நறுக்கி கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டா போதும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த அளவுக்கு நாம சேர்த்த தக்காளி நல்லா வதங்கி லேசா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அடுத்து இதுல ஒரு சின்ன எலுமிச்சை அளவுல புளிய தண்ணியில கரைச்சி இதுல சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2ல இருந்து 2.5 கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலைய அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால நல்லா கெட்டியாகும் குழம்பு. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கெட்டியாகி நிறம் மாறி வந்திருக்கும். கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டா சூப்பரா நல்லா காரசாரமா டேஸ்டா கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடும். இதை ஒரு முறை செஞ்சீங்கன்னா மறக்காம அடிக்கடி செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். சுட சுட சாதம், வெறும் அப்பளம் இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டு மட்டுமே போதும், ரொம்பவே நல்லா இருக்கும்.